ನನ್ನ ಓಡೋರುಗಳು. ಇಂಗುಕುಲ್ಲೆ ತಡೆ ಬೊಂದಲ್ಲ ಗಾಯ್ಸ್. ಇನ್ನು ಜಾಸ್ತಿ ಆದರೂ ಟುಮರ್ ಆಗೋದು. ಓಕೆ ಓಕೆ. ಓ. ತಲೆ ತುಜ್ಜಿ.

நம்ம வெயிட்டர் போடான்னால பண்ணு மாற நெட்டே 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 ஓண்டு அல மூலு ஆ இமே வந்து அந்த மூலு வலே மேதனால போய் தே இமேதால மூலு போய் போய் திரவடால மூலு மூலு லைட் படி அப்பா அப்பா வெயிட்டர் தோனே போடணும் கத்த வந்து இந்த மாதிரி லைட் படி லைட் படி சையடிங்க போடல மாதிரி லைட் படி அல மூலு கை கை மூலு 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 கை எதுடு கை

<laughs> <laughs> <दम्ँ laughs> ना <martial artist> <Sut directly> <You> <off> <sherek> <found>